யாருக்கிட்ட? நான்லாம் உன்ன மாதிரி பல நாயை பார்த்தவ.
ஏமா என்னாச்சு கத்திக்கிட்டே வர?
என்னங்க கறியை கழுவுறதுக்காக வச்சுட்டு இப்படிதாங்க போனா அதுக்குள்ள நாய் தூக்கிட்டு ஓடிடுச்சு.
ஐயோ அப்புறம்
அப்புறம் நான் நான் சும்மா இருப்பேனா? விரட்டி போய் நாய் வாயிலிருந்து கறியை புடிங்கிட்டு வந்துட்டல.
ஏண்டி இப்ப நாய் வாய் உள்ள கையை விட்டு அந்த கறியை புடிங்கிட்டு வரியா?
அட ஆமாங்க, கறி என்ன வேலை வைக்குது அதை அப்படியே விட சொல்றீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ண மறந்துடாதீங்க. என்னங்க உங்க மாமா வந்து உங்களை கூப்பிடுறாங்க.
மாமாவா? ஐயோ இங்கே வந்துட்டானா? நான் இல்லைன்னு சொல்றேன் போடி.
வெளியில செருப்பு கிடக்குங்க, இல்லைன்னா கண்டுபிடிச்சிட மாட்டாரு.
செருப்பை புதுசா வாங்கிட்டேன்னு சொல்லு போ.
என்னங்க வீட்டுக்கு வந்து கூப்பிடுறாரு, போயிட்டு வாங்கலாம்.
கூட்டிட்டு போனா குடிக்க வச்சிருவான், பரவாயில்லையா? போட்டா போட்டா
குடிக்கதான் அந்த நாய் வந்து கூப்பிடுதா? நீங்க உள்ளே இருங்க, அந்த நாயை நான் செருப்பாலே அடிச்சு அனுப்புறேன். என்னங்க நீங்க சொன்ன மாதிரி ரசம் வச்சிட்டேன், சாப்பிடலாம் வாங்க.
நான் சாப்பிட்றதுக்காக உன்னை ரசம் வைக்க சொல்லம்மா, சுடு தண்ணி போட சொல்லலான்னு பார்த்தேன். சுடு தண்ணி போட சொன்னா நீ ஆயிரம் நொட்டை சொல்லுவ, சுடு தண்ணி தான் குடிப்பீங்களா அப்படின்னு. அதனால தான் உன்னை ரசம் வைக்க சொன்னேன். ஏன்னா நீ ரசம் வைக்கிறதே சுடு தண்ணி மாதிரி தானே இருக்கும். அப்படியே தூக்கி வை, குளிச்சுட்டு வந்து குடிக்கிறேன்.
இவன் நம்மள டைம் பாஸ்க்குன்னு சமைக்க சொல்றானோ?
மாமன் தான் எனக்கு ஐடியா கொடுத்தாருங்க. மாப்பிள்ளை நீ இனிமே படிப்பெல்லாம் படிச்சு வாத்தியார் வேலைக்கோ கண்டக்டர் வேலைக்கோ போக முடியாது, பேசாம எம்எல்ஏ ஆயிரு, என்ன அதுக்கு தான் படிப்பே தேவையில்லைன்னு சொன்னாருங்க.
நீ தான் சொன்னியா? ஆமா. ஏனுங்க? ஒண்ணும் இல்லைங்க. சரிங்க.
கடவுள் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கா போய் பாசத்தை காட்ட முடியாதுன்னு தான் அம்மாவை படைச்சிருக்காரு.
அதே மாதிரி கடவுள் ஒவ்வொரு வீட்டுக்கா போய் தண்டனை கொடுக்க முடியாதுன்னு தான் பொண்டாட்டி படைச்சிருக்காரு.
நான்லாம் எங்க அம்மா வீட்டுல பிரியாணி செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், நாலு வீடு தள்ளி இருக்கவங்க என் வீட்டுக்கு வந்து வாசம் தாங்கல, அப்படி வாசம் வருது அப்படின்னு என்னை பாராட்டிட்டு போவாங்க தெரியுமா?
இங்க ஒண்ணும் அப்படி வந்த மாதிரி தெரியலையே.
ஏங்க நான் எங்க அம்மா வீட்டுல செஞ்சது இங்கே.
பாப்பா இன்னைக்கு என்ன சமையல்?
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி. சரி நான் போய் சிக்கன் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏய் உனக்கு எதுக்கு வீண் சிரமம், பேசாம சிக்கன் பிரியாணியே வாங்கிட்டு வந்துரு.
அண்ணா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடுற மாதிரி ஒரு கிலோ கறி வெட்டித்தாங்க.
தோ வெட்டி தரமா. என்னம்மா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வீட்டில் ஏதாச்சும் விசேஷமா?
ஆ ஓடி போனேன் என் புருஷன் வீட்டுக்கு வந்திருக்கான், அதுக்கு தான்.
வந்துட்டானா? இம்மா நாள் எங்க இருந்தானா?
ஆ இம்மா நாள் உன் வீட்டில் தான் இருந்தானா.
என் வீட்லையா? என்ன சொல்லிட்டு போறா ஒன்றும் புரியலையே. ம் இந்தாம்மா.
இவங்க குமாரி பேபி, எங்க மாத சங்கத்திலேயே சீனியர் மெம்பர். இன்னும் கல்யாணம் கூட பண்ணிக்கல.
ஆமாங்க, போன வாரம் கூட ரெண்டு மூணு பேர் வந்து என்ன பொண்ணு கேட்டாங்க. இப்ப என்ன அவசரம், இன்னும் ரெண்டு வருஷம் போகட்டுமேன்னு சொல்லி அனுப்பிட்டேன். ரெண்டு வருஷம் எதுக்கு?
கொத்தனார வீட்டு வேலை எல்லாம் நல்லா தான் பாத்திருக்க. ஒரு சின்ன சந்தேகம்.
என்னம்மா?
இந்த ரூம்ல பேசுறது பக்கத்து வீட்டுல கேக்குமா கேட்காதா?
சுத்தமா கேட்காதுமா, என் மேல நீட்டா இருக்கும்.
என்னையா சொல்ற? அவங்க பேசுறது கேட்டாதானே நாங்க டைம் பாஸ் பண்ண முடியும்.
ஏங்க, ஒரு நாளும் டீல விழுந்த பிஸ்கெட்டை எடுக்கிறதுக்கு இன்னொரு பிஸ்கெட்டை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த பிஸ்கெட்டும் போயிடும், இந்த பிஸ்கெட்டும் போயிடும். அது போலதாங்க வாழ்க்கையும். பொண்டாட்டி இருக்கும்போது இன்னொருத்தியை நீங்க வச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொண்டாட்டியும் போயிடுவா, பப்பாட்டியும் போயிடுவா.
இவரை விட இவங்க அப்பா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் முக்கியம். இன்னைக்கு அந்த ஊர்ல சீரியஸா சொல்றேன், ஒரு முப்பது வீட்டுல அடுப்பு எரியுதுன்னா அவங்க அப்பா தான் காரணம். அவர் தான் சிலிண்டர் போடுறாரு. ஐயா ஐயா.
ஏங்க, கடவுள் வந்து உங்ககிட்ட ரெண்டு வரம் தரேன்னு சொல்றாரு.
சரி.
அதுல அறிவு ஒண்ணு, பணம் ஒண்ணு. நீங்க எதை கேட்பீங்க?
எனக்கு பணம் வேணும் தான் நான் கேட்பேன்.
நான்லாம் அறிவு வேணும் தான் கேட்பேன்.
என்கிட்ட என்ன இல்லையா அதான் நான் கேட்க முடியும்.
ஹலோ, எங்க இருக்கீங்க?
எங்கள் அம்மாவை பற்றி குறை சொல்லணும்னா எண் ஒன்றை அழுத்தவும். குழந்தைகளை பற்றி குறை சொல்லணும்னா எண் இரண்டை அழுத்தவும். ஆன்லைனில் ஆர்டர் பண்ண பொருளுக்கு காசு வேணும்னா எண் மூன்றை அழுத்தவும். கண்ட கண்ட வெட்டி செலவுக்கு ஆடம்பர செலவுக்கு காசு வேணும்னா மூடிட்டு போனை வைக்கவும். இல்லை என்றால் செருப்படி விழுவும்.
பக்கத்து வீட்டு பையன் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது மார்க் வாங்கியிருக்கான். உனக்கு தெரியுமா?
ஐயோ, அப்ப அந்த ஒரு மார்க் எங்க போச்சு?
அந்த ஒரு மார்க் எங்கேயும் போகல, உன் பையன்தான் வாங்கிட்டு வந்திருக்கான்.
ஆண்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இந்த கொழுந்தியான்னு வந்தா உங்களுக்கு எல்லாம் என்ன ஒரு இது வந்துருது? எல்லா ஆண்களும் அப்படிதான் இருக்கு. என் வீட்டுக்கார் கூட உட்பட. என் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், சரி மாமா, என் தங்கச்சியை பார்த்து நாலு மாசம் ஆகுது, ரெண்டு நாள் அவ வீட்டுல இருந்துட்டு வரலான்னு தோணுது, ஒரே அவ நினப்பாவே இருக்குது மாமா. என்ன சொல்லியிருக்கேன். சரி, பின்னாடி இருந்துட்டு சொல்றாருக்கா, கள்ளி நான் நினைச்சேன் நீ சொல்லிட்டேன்.
அது ஏன் உங்களுக்கு பொண்டாட்டினாவே பிடிக்க மாட்டேங்குது?
யாரா சொன்னா? எல்லா ஆம்பளைங்களுக்கும் பொண்டாட்டினா ரொம்ப பிடிக்கும்டா. ஆனா அது அடுத்தவன் பொண்டாட்டியா இருக்கணும்.